சிலுவை நம்முடைய ஜெபத்திலே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. சிலுவைக்கு முன்பாக இருந்த ஜெபங்கள் வித்தியாசமாகவும் சிலுவைக்கு பின்பாக இருந்த ஜெபங்கள் வித்தியாசமாகவும் இந்த வேதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிலுவைக்கு முன்பாக ஜெபித்தவர்கள் எல்லாம் நிறைய காரியங்களை கேட்டு ஜெபித்திருக்கிறார்கள், காத்திருந்திருக்கிறார்கள். உதாரணமாக தேவ பிரசன்னத்தை கேட்டு ஜெபித்திருக்கிறார்கள், பரிசுத்த ஆவியை கேட்டு ஜெபித்திருக்கிறார்கள். மோசே சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாவிட்டால் இந்த இடத்துல இருந்து புறப்பட மாட்டோம், ப்ளீஸ் கம் வித் அஸ், எங்களோட கூட நீங்க வரணும் என்று ஆண்டவரை கெஞ்சி வருந்தி கேட்கிற ஒரு ஜெபம். தாவீது ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்துல ஜெபிக்கிறார், உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிலிருந்து எடுத்து போடாமலும் இரும் என்கிற ஒரு ஜெபத்தை அவர்கள் செய்கிறார்கள். ஆண்டவருடைய பிரசன்னமும் பரிசுத்த ஆவியும் அவர்கள் கேட்டால் கொடுக்கப்படும், அதுவும் நிரந்தரமாக அல்ல, தற்காலிகமாக. பழைய ஏற்பாட்டுல சில நேரங்கள்ல பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் மேல் வருவார், அவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், அற்புதங்களை செய்வார்கள், மறுபடியும் அந்த ஆவியானவர் போய்விடுவார். இப்படித்தான் சிலுவைக்கு முன்பாக வரைக்கும் இருந்தது. ஆனால் சிலுவையினால் உண்டான மிகப்பெரிய நன்மை, ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாக நமக்குள்ளே வாசமாய் இருக்க தெரிந்து கொண்டார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் வாசமாய் இருக்கிறாராம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? அவர் வந்து வந்து போகிறவர் அல்ல, கூப்பிடும் போது வருகிறவர் அல்ல, நமக்குள்ளேயே வாசமாய் இருக்கிறார். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. கர்த்தர் என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்? நான் உன்னை விட போவது கிடையாது, நான் உன்னை கைவிட போவதும் கிடையாது, உன்னை விட்டு விலக போவதும் கிடையாது. சிலுவைக்கு முன்பாக வரைக்கும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க, என்னை கைவிட்டுறாதீங்க, எங்களை விட்டு போயிடாதீங்க, எங்க கூட வாங்க அப்படின்ற ஜெபம் செஞ்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய ஜெபமும் என்னுடைய ஜெபமும் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆண்டவரே ப்ளீஸ் என் கூட வாங்கன்னு கேட்கக்கூடாது. என் கூட நீங்க வர்றதுக்காக நன்றி ஆண்டவரே, எங்களுக்குள்ள வாசமா இருக்கிறதுக்காக நன்றி, எங்களை விட்டு விலகாத இருந்ததற்காக நன்றி. இந்த புதிய ஏற்பாட்டின் வெளிப்பாடோடு பழைய ஏற்பாட்டிலே ஒரு மனுஷன் இருந்தார், அவர் பேர் தான் தாவீது. அந்த தாவீது ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறார் தெரியுமா? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், காரணம் என்ன? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்கிற ஒரு வெளிப்பாடு. சிலுவைக்கு பின்பாக வாழ்கிற நமக்கும் சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் ஒரு ஞாபகம் வர வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட தான் இருக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த மனநிலையில இருந்தாலும், நீங்கள் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் வேதம் சொல்லுகிறது இதுதான் சத்தியம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நிரந்தரமாக உங்களுக்குள் குடியிருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகப் போவதும் இல்லை, உங்களை கைவிடப் போவதும் இல்லை. அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். பல நேரங்கள்ல நாமே எப்படி ஜெபிக்கிறோம்னா, ஆண்டவரே என் கூட வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். இல்லை, ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை நம்ம உணர்றதில்லை. நம்ம நம்ம கூடயே இருக்கிற பல விஷயங்களை நம்ம உணர்றதில்லை. பாருங்க, நம்ம தலையில முடி இருக்கு, இதை நம்ம உணர்றதில்லை. ஆனா நமக்கு தெரியும் என் தலைக்கு மேல முடி இருக்கு. இது ஒரு அறிவு, இது ஒரு அறிவு. அதை போல நீங்க உணரலைனாலும் கர்த்தர் கூட இருக்கிறார் என்பது அறிவு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார், அவர் உங்களில் வாசமாயிருக்கிறார். அதனால எல்லா நேரத்திலையும் நீங்க உணரணும்னு அவசியம் இல்லை. உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் சிலுவைக்கு பின்பாக ஆண்டவர் என்னை ஆலயமாக தெரிந்தெடுத்து எனக்குள்ளே வாசமாயிருக்கிறார். அவர் என்னை கைவிடப் போவதும் இல்லை, விட்டு விலகப் போவதும் இல்லை. என்னோடு எப்பொழுதும் இருக்கிற தேவனுக்காக நன்றி என்று சொல்லி கர்த்தரோடு பேசும்போதெல்லாம், ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறதுக்காக நன்றி என்று சொல்லுங்கள். அவரோடு வாழுங்கள், அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.